வணக்கம். சற்று முன் 4% புதிய அகவிலைப்படி, 59% DA உயர்வு, அரசு ஊழியர்களுக்கு 3 குட் நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது குறித்து முழு விவரங்கள் சார்ந்து பார்க்கலாம். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அகவிலைப்படி DA, அகவிலைப்படி நிலுவைத் தொகை DA arrear, புதிய ஊதியக்குழு பற்றிய தகவல்கள், சம்பள உயர்வு கணக்கீடு பற்றிய அறிவிப்புகள் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஓராண்டுக்கு 2 முறையில் அகவிலைப்படி மற்றும் ஜூலை மாதம், ஜனவரி மற்றும் ஜூலை மாதம் அகவிலைப்படியில் உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, எத்தனை சதவீதம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். மத்திய அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி DA உயர்வுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். 2025 ஜூலை மாதம் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கக்கூடிய இந்த உயர்வு அதிகரித்த செலவை சமாளிக்க ஓரளவு நிவாரணம் கொடுக்கும். அகவிலைப்படி அறிவிப்பு அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு AICPI தரவின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இதனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவருவதில் தாமதம் ஏற்படலாம். ஜனவரி முதல் ஜூன் மற்றும் ஜூலை முதல் டிசம்பர் காலங்களுக்கான AICPI புள்ளி விவரங்களை மதிப்பாய்வு செய்த பின்பு DAவில் திருத்தங்களை அரசு அறிவிக்கும். மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை 4% உயர்த்தப்படும் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவின் அடிப்படையில் ஆண்டுக்கு 2 முறை அகவிலைப்படி உயர்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடப்பாண்டு ஜனவரி மற்றும் முதல் ஜூன் மாதம் வரையில் காலகட்டத்துக்கு 2% அகவிலைப்படி உயர்த்தப்பட்டு 55% நிர்ணயம் செய்யப்பட்டது. நடப்பாண்டு ஜூலை 1 முதல் டிசம்பர் 31 வரை அரையாண்டுக்கு 3 அல்லது 4% அகவிலைப்படி உயர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து பிரதமர் மோடி தலைமையில் அமைச்சரவை முடிவெடுத்த அறிவிப்புகள் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. அப்படி 3 அல்லது 4% உயர்த்தப்பட்டால் 58 அல்லது 59% மத்திய அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி உயரும். அதன்படி மாதத்திற்கு 18,000 ரூபாய் அடிப்படை சம்பளம் வாங்கும் ஒருவரின் அகவிலைப்படி 10,440 அல்லது 10,620 ரூபாயாக உயரும். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.